வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துக்கத்துல துக்கம், மிகப்பெரிய துக்கம். நமக்கு பிடிச்சவங்களை விட்டுட்டு விலகிறதுங்க. நமக்கு பிடிச்சவங்களை விட்டுட்டு விலகிறதுன்றது ரொம்பவே மிகப்பெரிய துக்கம். அதுவும் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கால சூழ்நிலையால இன்னொருத்தர் சூழ்ச்சினால அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க பார்த்தியா. இருக்கிறதுலே கொடுமையான விஷயம்னா அது ஒண்ணுதான். அதை வந்து தான் நம்ம பைரவி இப்ப பண்ண இருக்காங்க. கௌதமே இங்க பாரு, உன் பொண்டாட்டி நீ மட்டும் அவளை விட்டுட்டு பிரியல, 7 வருஷம் ஜெயில கழுத்தின்னு இருப்பா, நீ இங்க அழுந்துன்னு இருப்ப. ஆனா நீ இலக்கியா விட்டு பிரிஞ்சனா அடுத்த செகண்ட் உன் பொண்டாட்டியை ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, என்னால முடியாது. நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ, உன் மனைவி ஜெயில இருக்கிறதும் வீட்டுல இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. நீ அவளை விட்டு விலகி என் கூட வந்துட்டா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம கௌதம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காரு. என்னடா இது, நம்ம அம்மா இப்படி பண்றாங்களே, ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? அம்மா நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு முக்கியமா, இல்ல நான் உன் கூட இருக்கிறது முக்கியமா? நீ என் கூட இருந்தாவே சந்தோஷமா இருப்பப்பா, உன் வாழ்க்கப்ப நாசமா படும் குழியில பாதாளத்துல போயின்னு இருக்க, அதை நான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா நம்ம பைரவி பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஆகுது, ஒரே அடி அடிச்சிடலாமான்னு தோணுது. என்னங்க பண்றது என்ன பண்றது, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேசவும் கூடாது எதுவும் பண்ணவும் கூடாது, பொறுத்திருந்து காலம் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி கௌதம் இருந்து இதுக்கு ஓகே சொல்லிட்டு போறாரு. போற போது அப்படியே அந்த காரை ஓட்டின்னு போறாங்க. ஏன்னா இப்ப பைரவி கூட அவரு கிளம்பிட்டாரு வீட்டுக்கு தான் அம்மா கூட. அப்பா கதறி கதறி அழுறாரு, ஐயோ இலக்கியா உன் கூட வாழ்ந்த வாழ்க்கை என்ன, உன்னை விட்டு பிரிய கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா இப்பதான் புரியுது அண்ணி நீ என்னை விட்டு ஏன் விலக பார்த்தேன்னு சொல்லிட்டு. அந்த சுச்சுவேஷன்ல நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், நான் கஷ்டப்படக்கூடாது, எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் மனசை கல்லாக்கிக்கிட்டு எனக்காக பைரவி அம்மா கிட்ட நீ உன்னை விட்டு விலகிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் வச்ச. இப்பதான் எனக்கு புரியுது அதோட கஷ்டம் அதோட வலியும், உனக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நான் உன்னை விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுக்க போறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதையும் சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பூகம்பம் மாதிரி வெடிக்க போகுதுங்க. அந்த பூகம்பம் வெடிக்கிறதுல எந்த பக்கம் யாரு சிதைஞ்சு போவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இந்த பக்கம் கௌதம், இந்த பக்கம் இலக்கியா, அந்த பக்கம் பைரவி, அந்த பக்கம் அஞ்சலி, 4 பேரோட திசையும் அப்படியே சும்மா கண்மூடித்தனமா இருக்கு. பைரவியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கௌதம தான் கூட கூட்டுக்கணும், இலக்கியாவை அழிச்சிடணும். அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எல்லா சொத்தும் எனக்கு வரணும், அவளுக்கு சொத்து மட்டும்தான், மத்த யாரு எக்கேடு கெட்ட போனாலும் எனக்கு கவலை இல்லை, என் சொத்து எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சுன்னு இருக்கா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கரெக்டா பைரவி கிட்ட அஞ்சலி பேசுறா. அஞ்சலி என்ன ஆன்டி நான்லாம் ஒத்துக்க மாட்டேன், எப்படி நீங்க சொன்னீங்க அந்த இலக்கியாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அஞ்சலியை நமக்கோட குறிக்கோள் என்ன, இது மட்டும்தான், உன்னை எதுக்கு இங்க வர வச்சேன், இதுக்காக தான். அதனால தேவையில்லாம என் ரூட்ல நீ எதான கிராஸ் பண்ண அடுத்த செகண்டே நீ யாரு என்ன எவருன்னாலும் நான் பார்க்க மாட்டேன், அடிச்சு தூக்கி தவிட்டு போயினே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. இதனால அஞ்சலி இதுன்னு ஒரு வில்லங்கமான முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேல விட்டா வேலைக்கு ஆகாதுடா, வேலைக்கு ஆகாது, நாம அடுத்து யாரு என்னன்றதை இவங்களை காட்டணும், அப்பதான் நம்மளோட மவுஸ் என்னன்னு புரியும். இவங்க இவங்க இஷ்டத்துக்கு ஆடின்னு இருக்காங்களா, எல்லாருக்கும் சேர்த்து வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மனசுக்குள்ள உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.